யாழ்ப்பாணம் எழுதுமட்டுவாளை பிறப்பிடமாகவும் கோப்பாய், கட்டுநாயக்கா, Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகேஸ்வரி தவலிங்கம் அவர்கள் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தம்பிராசா தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வல்லிபுரம் பரம்சோதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், தவலிங்கம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், சுரேஷ், சாந்தினி, ஜெயந்தினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பவானி, அன்பழகன், ஸ்ரீநாதன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், பிரணேஷ் அவர்களின் அன்பு அப்பம்மாவும், தீபிகா, ஹேசிகா, தக்ஷனா, தயாளன் ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும், காலம் சென்ற அமிர்தலிங்கம், பரம்சோதி, காலம் சென்ற ஸ்ரீராமச்சந்திரன், சந்தானலட்சுமி, காலம் சென்ற ஸ்ரீரங்கநாத பிள்ளை, ஸ்ரீரஞ்சன், ஸ்ரீரஞ்சனா, ஸ்ரீதாசன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான மங்கையற்கரசி, தணிகாசலம் மற்றும் ஜீவனேஸ்வரி, காலம் சென்ற குமாரசுவாமி, ரஞ்சி, எவா, வடிவேல், கௌரி, காலம் சென்ற நடராஜா மற்றும் டாக்டர் மகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.